ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கும்பாபிஷேகத்தில் ஒரு கோவில் முடிஞ்சிச்சு, இன்னொரு கோவில் இருக்குது. அந்த கேப்பில் வீட்டுக்கு வந்து உங்களுக்காக ஒரு சின்ன அப்டேட்டு. ஓகே, உண்மையுமே வந்து ரொம்ப ஒரு வருத்தம். அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகல, அவர் நேராக ஜெயிலுக்கே, அதாவது மத்திய சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே ஒரு ரிஸ்க்கான விஷயம். ஸோ இதில் வந்து தாத்தானாலையும் பார்க்க முடியல, பட் காவேரி பார்க்குற மாதிரி கொண்டு வந்தது நிச்சயமாக எமோஷ்னல் டச்சு. அதுலேயும் நாளைன்னு அவங்க ரெண்டு பேரும் இப்படியாங்க விகாவை நாங்கள் ரசிக்கிறோம், நாங்கள் பார்த்து பார்த்து ரசித்தவங்களை இப்படி கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. உங்களுக்கும் அப்படி தான் ரொம்ப எமோஷ்னலாக இருந்ததுல்ல. அப்பா, அவங்களோட அந்த பாசம் இருக்குல்ல, அது ரொம்ப ஹார்ட் டச்சிங்க. ஸோ இந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஒரு மூணு நிமிஷம் நேற்றைய காட்சிகளவே அப்படியே தொடர்ந்து போட்டாங்க. பட் ஒரு வேளை சீரியல் நேற்று ச சண்டே பார்க்காதவங்களுக்கு முக்கியமான சீன் இல்லை, அதனால் அதை காட் காட்டினது அந்த அதனுடைய ரீசன், என்னுடைய வியூ. ஓகேவா? எல்லாரும் எல்லா ஆடியன்ஸும் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல, அதனால் ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிவின் வந்து இந்த இப்படி தான் லேடிஸ், ஆனால் நான் தவறாக சொல்லலை, லேடிஸ் வந்து எப்படியாச்சும் கணவரை காப்பாற்றணுன்ட்டு எல்லா இடங்களுக்கும் வரேன்னு நினைப்பாங்க. பட் பாய்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இருப்பா நாங்கள் வரேன், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இரு, வந்து பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த நடவடிக்கை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் கதையோட முக்கியமான விஷயம். ஜாமீனுக்கு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு அழகான இதை லாயர் சொல்லியிருக்காரு. பாயிண்ட் நான் சொல்லணுங்கிறதே இல்லை, அவங்களுக்கே எல்லாமே தெரியுது. ஆனால் ஏன்னா அங்கே ப்ரூஃப் இல்லை, விஜய் அங்கே போகலை, அந்த இடத்துல இல்லாத மாதிரி எது வேணாலும் சொல்லலாம். பட் இருந்தாலும் காட்சிகள், கதையோடைய போக்கு, விஜய் அங்கே வச்சே ஆகணுமா இல்லை கூட்டிகிட்டு வரணுமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நிச்சயமாக ஒரு சங்கடமான ஒரு எபிசோடு. இது எல்லாமே ஏஆர்எஸ் கார்டனில் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, ஜெயிலு, கோவில் எல்லாமே அங்கேயே தான் இருக்கும். ஸோ இங்கேருந்து தான் இப்போ இப்போ ரீ ரீசெண்டாக ரெண்டு நாளுக்குள்ளே தானே தாத்தா எல்லோரும் போட்டாங்க. ஸோ ரொம்ப ட்ரையாக தான் இருக்காங்க ஃபுட்டேஜ். ஸோ அதனால் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, மார்னிங்கே நான் அப்டேட் பண்ணியிருந்தேன் மிட் நைட் பேசின ஒரு வீடியோ, கொடைக்கானலுக்கு இருந்து நம்ம நிவினோட அப்டேட், அதுவும் பார்ப்போம் என்னன்ட்டு. மேபி ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்துன்னா நான் ஒரு பதினோரு மணிக்கு மேலே இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வந்து பேசுகிறேன். ஓகேவா? ஸோ கோவிலில் உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காகவும் ப்ரே பண்ணேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம் ரொம்ப வருத்தங்க விக்காவை இப்படி பார்த்ததுல.